இன்றைக்கு BJP சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காது என்று தெரிந்து நீங்கள் அவருக்கு அனுப்புகிறீர்கள், தீர்மானம் போடுகிறீர்கள், மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று. ஆனால் 18 ஆண்டுகள், அன்பு தம்பிதங்களே, அருமை பெற்றோர்களே, இந்திய நிலப்பரப்பிலே ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக 18 ஆண்டுகள் இந்திய நடுவண் அரசிலே அமைச்சரவையில் இருந்த ஒரே அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். Vajpayee, I K. Gujral, VP Singh, Sonia Gandhi, அப்புறம் யாரு, தேவேகவுடா, யார் வந்தாலும் 18 ஆண்டுகள் அமைச்சரவையில் இருந்திருக்கு. இப்போதெல்லாம் நீங்கள் ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள் என்று மத்திய அரசை வலியுறுத்தல? ஏன் வலியுறுத்தல? நீ தமிழன், நான் நம்புறேன். நான் தமிழன், உறுதியா சொல்றேன், நான் தமிழன். நீ தமிழன்னு நான் நம்புறேன் அப்படின்னா நீ ஒரு தடவை யோசிச்சு பாரு. உன் இனத்திற்கு தேசம் வேண்டும் என்றுதான் நம்முடைய தலைவர் போராடினார். ஆனால் இந்த நிலத்தில் ஆண்டு கொண்டிருந்த கருணாநிதி அவர்கள் அந்த விடுதலை போராட்டத்திற்கு நேரெதிரான துரோக செயலை செய்தார். அந்த விடுதலை போராட்டத்தை நசுக்கி அழித்தது 1,70,000 இன மக்களை கொன்றது சிங்களர்கள் என்று நீ கருதுகிறாய். india அன்றைய காங்கிரஸ் அரசு வட்டி இல்லாத கடனாக 80,000 கோடியை எண்ணி கொடுத்த கட்சி காங்கிரஸ். அந்த கை சின்னத்துக்கு தான் நீ வாக்கு செலுத்தியிருக்காய். 10 சீட்டை வெளில வச்சிருக்காய். உனக்கு உண்மையிலேயே மான உணர்வு, இன உணர்வு இருக்கா? நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா? தண்ணி கிண்ணி குடிக்கிறியா? யோசிச்சு பாரு. உன் கண் முன்னே உன் இனத்தை கொன்னவனுக்கு நீ எப்படி ஓட்டு போட முடியுது? அந்த இனத்தை கொல்லும் போது கூட நின்ன திமுகவுக்கு எப்படி உன்னால் ஓட்டு போட முடியுது? கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திராவிடம். எதிர்த்து போரிட்டு போரை தடுக்க போராடி ஓராண்டுகள் சிறையில் இருந்தவன் நான், தமிழ் தேசியத்தின் மகன், பிரபாகரன் மகன். இந்தியம் கொல்லும், திராவிடம் துணை நிற்கும், தமிழ் தேசியம் எதிர்த்து போராடும். ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாடை புரிஞ்சுக்க. எது உனக்கு தேவையான அரசியல்னு புரிஞ்சுக்க.